நெத்தில என்னண்டா
ஒரு குழந்தைங்க இப்போ முக்கட்டில் பயந்துட்டுனா பயந்த குறிக்கி செங்கல் உடச்சி இடுவாங்க நெத்தியில.
செங்கல் உடச்சிடுவாங்க.
ஆ சுற்றி சுற்றி இழுப்பாங்களே.
சரியா?
ம் அது பயந்த குறி.
ஆ அது
அது தெருவில் பயந்ததுனால நெத்தியில் ஏறுறாங்க.
ஆமா
ஆமா இல்லைங்க அம்மா சாமா.
சொல்றா.
இப்போ நான் எதுக்கு பயப்படுறேன்?
எதுக்கு?
உதைக்கு பயப்படுறேன்.
ஆ எது?
உத வாங்குறது எது? கூத்து தான்.
அதுக்கு மேல அங்க அடிக்கிறது வா, இங்க அடிப்போம் வா. இப்ப எங்க அடிப்போம் பாப்போம். ஏய் என்று தெரிந்தாலும் இன்று வந்த விளக்கம் ஏதோ மனத்தக்க தெரியும்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
ஆ மதுரையாபுரப்பட்டோம் அரக்க குலத்தை தோன்றியவன், ஆ அதிதி என்ற பெண்ணுக்கு பிறந்தவன் என்று தெரிந்தாலும் இன்று எங்க போகணும்?
ஆ ஆமாம் தெரியும். ம் பெண்ணுக்கு பிறந்தவர். ஆமாம். ஆ சார் போலாங்க.
போலாமா? எவ்வளவு போலாமா?
ம் இந்த பக்கமாக போகணுமா?
எந்த பக்கமா?
குப்பை நடுற மாதிரி கை காட்டுற மாதிரி இன்னும் ஒரு கிலோமீட்டர் தாண்டானு இப்படி காட்டுறான் இப்படி காட்டுறான் கை எப்படி?
டேய் எங்க போனா?
ஆ சாராய கடைக்கியா?
திக்கு விஜயம்
ம்
திறங்கொண்ட தேவலை வாங்க.
இவள் அன்னம் போல் நடை நடந்து, இவள் அன்னம் போல் நடை நடந்து, இவர் பின்னதோ இடை தூவலாம், இவர் பின்னதோ இடை தூவலாம். அடி மேகம் மின்னல் போலவே மேகம் மின்னல் போலவே
ஐயோ அம்மாடே, ஐயோ
ஐயோ என் மரியாதை ஓடாது போட்டு ஓடாதுடா. ஐயோ ஆம்பளை ஆம்பளை அம்மா, ஐயோ
ஐயோ
ஐயோ உழுத்துரு ஆம்பளை ஓடுதுடா. டேய் ஓடுது சொட்டு.
தேவையா கம்முனு. ஐயோ ஐயோ ஆ
ஐயோ என் கட்டி கரும்பே
என் முட்டி எலும்பே
அடி என் சீனா சக்கரையே.
இதுக்கு தான் கொட்டி நக்கறியே.
தா உன் மேல எனக்கு ஐயோ ஆசை, ஐயோ தாங்க முடியல.
ஆ ஏங்க தாங்கெல்லாம் இறக்கி வச்சு போடா.
என்னது உன் மேல எனக்கு உன் மேல மேல பிரியா, உன் பிரியா.
ம் ஆ ஆ கேளுடு பூராத்தையும். ம் ஆ ஆ ஆ ஐயா ஆ நான் எதை கேட்டாலும் வாங்கி தரணும்.
என்ன என்ன உனக்கு என்ன வேணுமோ முட்டிக்கால் சேர்த்து கூட தலை விட்டுக்குன்னு சொல்லு, உனக்காக தலை விட்டுக்குவோம். ம் ஆ ம் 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 சொல்லு சொல்லு என்ன?
ஆ எதை கேட்டாலும். ஐயோ என்னடா பின்னாடி பானம் போடுறான்டா. எப்போ எனக்கு என்ன வேணும்னா காது காது காதுக்குது பாரு.
காதுக்கு
காதுக்கு ரெண்டு ஜோடி கொலுசு வேணும்.
ஏண்டி படுவா, காதுல போடுவோம் கொலுசு.
ம் நான் எங்க வேணாலும் போடுவேன், வாங்கி தந்தா ஊ தானே.
காதுக்கு ரெண்டு கொலுசு வேணும்.
மூக்குக்கு போட ரெண்டு ஜோடி செருப்பு வேணும்.
மூக்குல செருப்பு எடுத்து போய் சொருவாங்க.
நான் எங்க வேணாலும் சொருகுவேன்.
சரி, ஏதோ ஒரு என்ன கர்மாந்தம்மா வாங்கி கொடுத்தா செத்தானே, வாங்கி கொடுக்குறேன்.
ம் ஆ வாங்கி கொடுக்குறியா?
ஆ
போடாவா மூஞ்சியில கைய வைக்க,
ஏங்க உம்மார் மாதிரியே பாரு நீ. வா,
போடாவா போடாவா வாயிலையம்.
என்ன ஒண்ணுங்க, நான் மோடு பழத்தை காண கொஞ்சம் மோடு பழம் தான் காட்டு.
இப்படி திரும்பி பாரு.
டேய், நீ எங்கடா வந்தா?
நீ என்ன ஆகுது?
அடி சித்திரா பதுமையோ
ஐயோ எம்மாடி,
சேருடாவோ ரம்பையோ. ரா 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 ரா
ஐயோ எம்மாடி. ஆஹா, நீ யாரு? நீ யாரு?
அடி சித்திரா பதுமையோ சேருடாவோ ரம்பையோ. இவரத்தானா?
ஐ ஐ கொட்டை உடதுரு கொட்டை கொட்டை.
ஐயோ
போட்டு குழப்பறாண்டி அம்மா.
அவருடைய பாணியோ இந்த அருவையன் எதிர்வர எனக்கு அதே சந்தானோ. இவன் ஜோதி மாணிக்கமோ சுரபாக முத்தியமோ
தங்கமோ
தங்கமோ. அம்மாளே, ஐயோ ஐயோ அம்மாளே அம்மாளே, இது தங்கமோ நேசைதல் பவளமோ.
உடதுரு குப்பா உடதுரு குப்பா உடது.
சரி அம்மாயா.
அது ஆதி நான் செய்த அது அறியாதனம் அல்லவோ.
இந்த அறுவை என் எதிர்வர எனது அத்தியாசம் தானோ.
அப்படியே கூப்பிடியா?
அடி பத அடி பதமிட்ட வேலை கண் பார்க்க வேண்டும்.
பலமிந்த வேலை கண் பார்க்க வேண்டும்.
அடி பதமிட்ட வேலை கண் பார்க்க வேண்டும்.
பலமிந்த வேலை கண் பார்க்க வேண்டும்.
அடி மதனாவை யாரி உன் வாய் திறந்து,
மதன வையாரி உன் வாய் திறந்து,
அடி மதனாவை யாரி உன் வாய் திறந்து,
மதன வையாரி உன் வாய் திறந்து,
அடி இதமாக பேச உன் இதழ் நூறு,
இதமாக பேசும் உன் இதழ் நூறு,
அடி இதமாக பேச உன் இதழ் நூறு,
இதமாக பேசும் உன் இதழ் நூறு.
உதவி செய்ய வருபவள் தானோ. என்னால தாங்க முடியல ஐயா. இவள் முகத்தை பார்த்தா
தாங்கலாம் பேசி பண்ணுவான். இவன் முகத்தை பேர்த்தால்,
அட தேவடியா பையன் பேக்கறதுலடா. இவள் முகத்தை பார்த்தா
ஓ முகத்தை பார்த்தால்
பூர்ணச்சந்திரனை போன்ற முகமோ.
முகமு
ஐயோ, அவள் புருவத்தை பார்த்தால்
அவ புருவத்தை பார்த்தால்
சேல் கண்டை போன்ற புருவமும் வேப்பிலை போன்ற புருவமும் அந்த விழியை பார்த்தால்
புருவமும் வேப்பலை போன்ற புருவமும் அந்த விழியை பார்த்தால் ஆமா எத
சேல் கண்டை போன்ற விழியும் அதை பாரா. அவள் இதழை பார்த்தால் எதை பார்க்கறது?
அவ இத பார்த்தால் நீதான் பார்க்க சொன்னியா?
உம்மால போய் பாரு.
எதை பார்க்கணும்?
ஏய், அது கிடையாது. அவள் இதழை பார்த்தால் கோவை கனியை போன்ற இதழும்
அவள் இதழை பார்த்தால் இதழும்
அவள் கழுத்தை பார்த்தால்
ஒண்ணு தாங்கல. வழியில கேள
டபுள் வாசம் பேசுற. நடிகனா இருந்தா நடிகனா இருந்தா நடிகனாவ மாறணும். இதுதான் சொன்ன வார்த்தை. நீ என்ன வேஷம் போற அந்த வேஷம் நாயா குலைக்கணும்.
நாய கொலைக்கிட்டான்.
என்னது என்னது நாயா குலைக்கணும்.
ஆ
எந்த வேஷம் போட நாயா குலைக்கணும். ஏய், அவள் கழுத்தை பார்த்தால்
ஆ ஐயோ ஐயோ
சங்கை போன்ற கழுத்தும்.
எது இதுவா? ஓனாங்க இது மாரி இருக்குது. ஆ ஆ
ஏய், அதெல்லாம் ஒரு ஒப்பனையான வார்த்தைடா.
ஆ ஆ எதா என்னது
அது மட்டும் கிடையாது. அதை பாரா, அதை பாரா, அதை பாரா. அது என்னது?
எப்படியா?
அது கொங்கை சுமந்து சுமந்து மறிக்குது. அடி குங்குமம் மேனி கூலத்தை கடுக்குது. அடி குங்குமம் மேனி கூலத்தை கடுக்குது. அடி செந்தில் வடையாக சித்தம் துடிக்குது. அடி செந்தில் வடையாக சித்தம் துடிக்குது. அடி வாரா ஐயப்பனை கூட ஐயக்குது. அடி வாரா ஐயப்பனை கூட ஐயக்குது.
அத போகாத, தீஞ்சிரும் தீஞ்சிரும். அதோட தீய வேண்டாம்.
என்னவா
இப்ப காட்டு பண்ணியாதான்.
ஒரு காட்டு பண்ணு. ஏய், அப்படி பார்க்கும்போது இவ்வளவு விடுற மாதிரி இல்லை.
ம் ஆ
இன்னைக்கு ஏன் தகவல் நடக்கணும். இன்னைக்கு
ஐயா யார் ஐயா எந்த ஊர்?
யாரையா எந்த ஊர் தண்ணீர வாசமும் தண்ணீர வாசமும் உடனே பேர் என்ன சொல் சொல் சொல். யாரையா எந்த ஊர் தண்ணீர வாசமும் எந்த வாசமும் உடனே பேர் என்ன சொல் சொல் சொல். யாரையா யாரையா எந்த ஊர் தண்ணீர வாசமும் தண்ணீர
இன்னுமா
இன்னும் போடலாம் காட்டணும்.
வாசமும் உடனே பேர் என்ன சொல் சொல் சொல்.
மோ.
தம்மா நாயுடா டேய்
யாரையா எந்த ஊர் தண்ணீர வாசமும் உடனே பேர் என்ன சொல் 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 சொல். நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது.
தெரியுது உண்மையிலே அடிமையெல்லாம்
உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன? என்னது?
மடமானே உண்டேன் மடமானே உண்டேன் மடமானே உண்டேன் அடிமையலாகினே
மையாலாயினே
மடமையாலானேன் மடப்பையல் பிடித்தனையோ மயாலானேன் மடப்பையல் பிடித்தனையோ எப்படியோ சொற்படியோ அது எப்படியோ ஈசன் சொற்படியோ ஏன் இப்படி வாதிப்படு, ஏன் இப்படி வாதிப்படு, ஏன் இப்படி வாதிப்படு செய்ய வேண்டாம். உன்மேல் மரியாதை கொண்டு விட்டேன். என் ஊரு கேக்குறிய தகவலுக்கெல்லாம் ஊர் சொல்லியிருந்தா நான் எங்க போய் சொல்றது ஊர்ல?
ஆமா.
என் வேலை முடிஞ்சா வந்துட்டே இருப்பேன். அதான் என் வேலை.
நீ உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, எந்த நாடு, எந்த தேசம்?
நான் யாருனா? நான் தான் நானு,
என்ன நீ யார்? நீ தான் நீனா?
நான் தான் நானு அப்படின்னா ஓ இதுதான் நமக்கு.
உங்க அப்பா அம்மா பேர் வைக்கல.
என்ன இதுதான் வேணும்னா? ஐயா நீ யாரோ, எந்த ஊரோ, உந்தன் பேரோ அதை கூறோ. யாரோ எந்த ஊரோ, உந்தன் பேரோ அதை கூறோ. ஐயா யாரோ எந்த ஊரோ, உந்தன் பேரோ அதை கூறோ. அறியாத பெண்ணை மனம் பாய செய்ய அறியாத பெண்ணை எந்த மனம் பாய செய்ய
ஏய்!
நீ உன்னுடைய பேர் என்ன, உன்னுடைய நாடு என்ன, எந்த தேசம், நீ எங்க?
அடி.